Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். செல்வி எல்லா வேலையும் நீ பார்த்துக்கோ, நான் ஜெனியோட வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க நம்ம பாக்கியா. அப்போ ஈஸ்வரி வர்றாங்க. ஈஸ்வரி வந்து நீ எதுக்காக அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னத்த இது கேள்வி, ஜெனியை வந்து ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்காக கூப்பிட போகிறேன்னதும் உனக்கு அங்கே போனதுமே வெத்தலை பாக்கு வச்சு உன்னை வரவேற்பாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எதுக்காக போய் தேவையில்லாத நீ அசிங்கப்பட்டு வரணும், நான் சொல்கிறத கேளு, வேண்டாம்னு சொன்னதும் அதுக்காக ஜெனியை விட்டுட முடியாது இல்லைன்றாங்க. உனக்கு அவ மேலே என்ன அவ்வளோ கரிசனம், உன்னை வந்து எந்த அளவுக்கு அவள் இக்னோர் பண்ணுறா, பெத்த பையனை வந்து எப்படியெல்லாம் இன்சல்ட் பண்ணுறா, அதெல்லாமே உனக்கு புரியுதா இல்லையான்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அத்தை யார் பண்ணுறது தப்பு யார் பண்ணுறது சரின்ற ஒரு ஒப்பீனியன்ல நான் கிடையாது. அவள் என்னுடைய மருமக, இப்போ வரைக்கும் அவள் வந்து எனக்கு ஒரு எல்லாத்துலேயுமே மாடல் சப்போர்ட்டு அவள் இருந்திருக்கா. அவள் மட்டும் இல்லைன்னா என்னால் இந்த அளவுக்கு இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கவும் முடியாது. அதனால தான் நான் அவளுக்காக வந்து இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய மருமகன்றது அப்பாற்பட்டதாக இருந்தாலும் அவள் எனக்காக எவ்வளவோ விஷயம் செஞ்சிருக்கா. அவளுக்காக நான் இருக்கிறத நினைச்சு நான் சந்தோஷம் தான் படுறேன். யார் என்ன சொன்னாலும் சரி நான் அங்கே போக தான் போறேன்னு சொல்லிட்டு பாக்கியா ரொம்பவே அடமெண்ட்டாக இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.